சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் மிகச் சிறப்பான ஒரு பகுதியான 37ஆம் தலைப்பு பிடித்த பத்து ஆறாவது திருப்பாடலை இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கிறோம். பிடித்த பத்து எல்லாருக்கும் பிடித்த பத்து, சிவபெருமானுக்கும் பிடித்த பத்து. அறவையேன் மனமே கோயிலாக் கொண்டாண்டு அளவிலா ஆனந்தம் அருளி பிறவி வேறறுத்து என் குடிமுழுதாண்ட பிஞ்ஞகா பெரியயம் பொருளே திரவிலே கண்ட காட்சியே அடியேன் செல்வமே சிவபெருமானே இரவிலே உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அறவையேன், அறவையன்னா என்ன அர்த்தம்? அற்றவன், ஒன்றுமற்றவன், அவன்தான் அறவையேன். எந்த ஆதரவும் இல்லாதவன் நான். எல்லாம் என்னை விட்டு போய்விட்டார்கள், யாரும் எனக்கு துணை இல்லை. என் பெற்ற தாயரும் என்னை புணமென்று இகழ்ந்து விட்டார். பொன்பெற்ற மாதரும் போவென்று சொல்லி புலம்பி விட்டார். கொன்பெற்ற மைந்தரும் சுற்றி வந்து இங்கே குடமுடைத்தார். உன்பற்று ஒழிய உருபற்றுமில்லை உடையவனே என்று பட்டினத்தார் பாடியதுதான் அறவையேன் மனம். எந்த ஆதரவும் இல்லாதவன் கடவுளே, உன்னைத் தவிர வேறு பற்று கிடையாது. அறவையேன் மனமே கோயிலாக் கொண்டு எந்த ஆதரவும் இல்லாத என் மனத்தை உன் கோயிலாக்கினாய். ஆண்டு அளவிலா ஆனந்தம் அருளி என்னை ஆட்கொண்டாய், எல்லையற்ற இன்பம் தந்தாய். கடவுள் தரக்கூடிய பேரின்பத்தை வாயினால் சொல்ல முடியாது. தன்னந்தனி நின்றது தான் அறிய இன்னும் ஒருவர்க்கு இசைவிக்க முடியாது. அறவையேன் மனமே கோயிலாய்க் கொண்டாண்டு அளவிலா ஆனந்தம் அருளி பிறவி வேறறுத்து என் குடிமுழுதாண்ட பிஞ்ஞகா. பிறவிக்கு வேர் என்ன? வென. நம்ம பண்ண நல்வினை தீவினையினாலதான் பிறவி வருது. சிவபெருமான் அந்த வினைகளை அறுத்து விட்டான். வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று போது நான் வினைக்கேடன் என்பாய் போல அப்படின்னு பாடுவார் திருச்சதகத்திலே. வினையை கெடுப்பவன் சிவபெருமான். நல்வினை தீவினை எல்லாவற்றையும் மொத்தமாக இல்லாமல் செய்து பழைய வினைகளையெல்லாம் மாற்றி முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான் என்றது மாதிரி வினையை அறுத்து அதன் மூலம் பிறவி வராமல் செய்பவன். பிறவி வேறறுத்து என் பிறவிக்கு வேறான வினைகளை எல்லாம் அறுத்து, நல்வினையோ தீவினையோ ரெண்டும் பிறவியை உண்டாக்கும். நல்வினை என்பது பொன் விலங்கு, தீவினை என்பது இருப்பு விலங்கு. விலங்கு விலங்குதானே. பிறவி வேறறுத்து என் குடி முழுதாண்டு, என் குடி முழுவதும் ஆண்டவன். முந்தன பாட்டிலையும் சொன்னார், மூவேள் சுற்றமும் மாணிக்கவாசகருடைய திருவாசகத்தை படித்தால் நரகத்துக்கு போகாதான். குடும்பத்தை எல்லாம் என் குடி முழுவதையும் உனக்கு ஆளாக்கினாய் பிஞ்ஞகா. பிஞ்ஞகன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? தலை அலங்காரம் உடையவன். சுருக்கமா சொன்னா தலைப்பாகை உடையவன். மங்கள காரியங்கள் செய்யும் பொழுது செட்டிநாட்டு பெருமக்கள் தலைப்பாகை அணிந்து கொள்வார்கள். சிவபெருமான் தலை அலங்காரம் உடையவன், தலைப்பாகை உடையவன். பிறவி வேறறுத்து என் குடிமுழுதாண்ட பிஞ்ஞகா பெரிய எம் பொருளே, யான் பெற்ற பெரும் பொருளே, எனக்கு கிடைத்த பெரும் பொருள், தோன்றா பெருமையன் எனக்கு கிடைத்தான் பெரிய எம் பொருளே, திரவிலே கண்ட காட்சியே. திரவுன்னா என்ன அர்த்தம்? திறந்த வெளி, அதான் திரவு. எது திறந்த வெளி? தில்லை சிதம்பரம் தான் திறந்த வெளி. ஏன் தெரியுமா? சிதம்பரம் ஆகாச கஷேத்திரம், வெளி. அங்கே உள்ள அந்த ரகசியம் என்பது நடராஜாவுக்கு நமக்கும் இடைப்பட்ட வெளி. ஒளி வழிபாடு திருவண்ணாமலை, வெளி வழிபாடு சிதம்பரம். ஒளியும் வெளியும் தாங்க மோட்சம், வேற ஒன்னும் கிடையாது. பிறவி வேறறுத்து என் குடிமுழுதாண்ட பிஞ்ஞகா பெரிய எம் பொருளே, திரவிலே கண்ட காட்சியே, திறந்த வெளியான தில்லையம்பதியில் எனக்கு கிடைத்த ஒளிக்காட்சியே. அடியேன் செல்வமே சிவபெருமானே, நான் பெற்ற செல்வமே சிவபெருமானே. இரவிலே, இரவுன்னு தெரியுமா? இறக்கிற நேரம், வல்லினரானா. இரவிலே உன்னை சிக்கெனப் பிடித்தேன், இறப்பதற்கான என்னுடைய இறுதி காலத்தில் உன்னை இறுக்கமாக பற்றி கொண்டேன். மனுஷனே அப்படித்தானே, காடு கூப்பிடும், வீடு விடை தரும், கடவுள் நினைப்பு கடைசியில் தான் வரும். மாணிக்க வாசகர் 32 ஆண்டுகளில் ஆண்டவனோடு இரண்டரக் கலந்தவர். அவர் முழுக்க நினைச்சவர். அவரே என்ன சொல்றார்? இரவிலே உன்னை சிக்கெனப் பிடித்தேன், இறப்பதற்கான இறுதி காலத்தில் உன்னை இறுக்கமாக பற்றினேன். எங்கெழுந்தருளுவதினியே, என்னை விட்டு எங்கே போவாய், எப்படி போவாய்? ஏன் தெரியும் அந்த கடைசி காலத்தில் கடவுள் நினைப்பு வருது, ஒரு அச்சம் வந்துருது. யமன் மேல அச்சம். காலன் வருமுன்னே கண்பஞ்சடை முன்னே பால் உன் கடைவாய் படுமுன்னே மேல் விழுந்து உற்றார் அழுமுன்னே ஊரார் சுடுமுன்னே குற்றாலத்தானையே கூறு. பட்டினத்தார் சொல்லுவார், யமன் வந்துருவான், அதுக்குள்ள சிவபெருமானை இருக பிடிச்சுக்கோ, இவரை பிடிச்சாத்தான் யமன் பயந்து ஓடுவான். அதனால கடைசி காலத்திலேயாவது கடவுள் நினைப்பு வர வேண்டும். அறவையேன் மனமே கோயிலாய்க் கொண்டாண்டு அளவிலா ஆனந்தம் அருளி பிறவி வேறறுத்து என் குடிமுழுதாண்ட பிஞ்ஞகா பெரியயம் பொருளே, திரவிலே கண்ட காட்சியே அடியேன் செல்வமே சிவபெருமானே, இரவிலே உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அடுத்து ஏழாம் திருப்பாடல்.
பாசவேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறடிய நேர்கருளி பூசனை உகந்து என் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே ஈசனே உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பாச வேரறுக்கும் பழம்பொருள், பாச பந்தங்களின் ஆணவ வேரை அறுக்கக்கூடிய பழம்பொருள். நம்ம பாசம் பந்தம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நானுங்கிற ஆணவம் தான் காரணம். பாச வேரறுக்கும் பழம்பொருள் தன்னை, பாச பந்தங்களின் ஆணவமாகிற வேரை அறுக்கக்கூடிய பழம்பொருளான உன்னை பற்றி கொள்ளுமாறு எனக்கு திருவருள் கூட்டினாய். பாச வேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியனேற்கு அருளி. நீ அருள எனக்கு அது கிடைக்காது ஐயா. ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே. அதான் ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே, அடக்குவித்தால் ஆரொருவர் அடங்காதாரே, பாட்டுவித்தால் யாரொருவர் பாடாதாரே. பாசவேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியனேற்கு அருளி பூசனை உகந்து, நான் செய்த பூஜையை நீ ஏற்றுக்கொண்டாய். புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு, அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும். எண்ணிலி பாவிகள் எம்மான் இறைவனை நன்ன அறியாமல் நழுவுகின்றாரே. காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு பூவும் கொஞ்சம் தண்ணீரும் சிவபெருமானுக்கு கொடுக்க வேண்டும். இந்த பூசையை அவன் உகக்கிறான். பூசனை உகந்து என் சிந்தையுள் புகுந்து, நான் செய்த வழிபாட்டுக்கு மகிழ்ந்தாய், என் மனத்தில் புகுந்தாய். பூங்கழல் காட்டிய பொருளே, பூ போன்ற திருவடி காட்சியை எனக்கு தந்து கொண்டே இருக்கிறாய். செம்பொருளே சிவபெருமானே, தேசுடை விளக்கே, ஒளிவளர் விளக்கு, அதான் தேசுடை விளக்கு. செழுஞ்சுடர் மூர்த்தி, விளக்கின் சுடரில் தெரியக்கூடிய அழகான வடிவமே. செல்வமே, நான் பெற்ற செல்வமே, சிவபெருமானே, ஈசனே. ஈசன்னா எல்லாத்தையும் உடையவன், எங்கும் இருப்பவன். ஈசனே உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே, உன்னை இறுகப் பற்றி கொண்டேன், இனி எங்கு எழுந்தருளுவாய் என்னப்பனே. கண்ணபெருமான் சகாதேவனிடத்திலே சண்டை வராமல் இருக்க என்ன செய்ய வேணும்னு கேட்டாராம். சகாதேவன் என்ன சொன்னான் தெரியுமா? கர்ணனுக்கு ராஜ்யத்தை கொடுக்க வேண்டும், அர்ஜுனனை கொல்ல வேண்டும், பாஞ்சாலியின் தலையை மொட்டையடிக்க வேண்டும், கிருஷ்ணா உன்னை பிடித்து கட்டி சிறையில் போட வேண்டும், அப்பொழுதுதான் பாரத யுத்தம் வராமல் தடுக்கலாம்.
கிருஷ்ண பரமாத்மா சகாதேவனை பார்த்தாராம், மத்ததெல்லாம் செஞ்சிருவே, என்னை கட்ட முடியுமான்னாராம். கட்டுறேன் நானா அவன். இவர் உடனே 16,000 வடிவம் எடுத்துக்கொண்டார். கோபிகா ஸ்திரீகளுக்காக எடுத்த மாதிரி 16,000 வடிவம். அவன் எப்படி கட்டுறது? அவன் கவலையே படலை. மனசுக்குள்ளே பிரார்த்தனை பண்ணினான். பக்தி வலையில் பகவான் சிக்கிக் கொண்டார். மாணிக்க வாசக சாமி சொல்லுவார், பக்தி வலையில் படுவோன் காண்க. பக்தி வலையை விரிச்சுட்டா பகவான் தானே வந்து விழுந்துருவான். சகாதேவன் பக்தியினால் கட்டி விட்டான். கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், அப்பனே இந்த கட்டை அவிழ்த்து விடு, என்னாலே அவுக்க முடியாது, பக்தர்களுக்கு நான் கட்டுப்பட்டவன். அதுதான் இப்போ ஈசனே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே, பாசவேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறடிய நேர்கருளி, பூசனை உகந்து என் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே, தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே, ஈசனே உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அடுத்து எட்டாம் திருப்பாடல். அத்தனே அண்டர் அண்டமாய் நின்ற ஆதியே யாதுமீரில்லா சித்தனே பக்தர் சிக்கெனப் பிடித்த செல்வமே சிவபெருமானே, பித்தனே எல்லா உயிருமாய்த் தழைத்து பிழைத்து அவை அல்லையாய் நிற்கும் எத்தனே உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. சிவபெருமான் மிகப்பெரிய ஏமாற்றுக்காரன். எத்தன்னா ஏமாத்துறவன் அர்த்தம். ஏன் தெரியுமா? மாணிக்கவாசகப் பெருமானுடைய வாழ்க்கையில் சிவபெருமான் வந்து பிட்டுக்கு மண் சுமந்தான். பாண்டியன் அடித்தான். அடித்த அடி எல்லாரும் முதுகுலையும் விழுந்தது. சிவபெருமான் பிட்டு சாப்பிட்டாரே, பிட்டு எல்லாரும் வாயிலையும் விழுந்ததோ? விழலை. இது என்ன அநியாயமா இருக்கு? அடி வாங்கினா எங்களுக்கெல்லாம் பங்கு, பிட்டு சாப்பிட்டா சிவபெருமானுக்கு மட்டுமா? ஏன் தெரியுமா? கடவுள் நமக்கு உள்ளேயும் இருப்பான், வெளியிலேயும் இருப்பான். எல்லா உயிருமாய் தழைத்தும் இருப்பான், பிழைத்து அவை அல்லையாயும் இருப்பான். உள்ளே இருக்கிற பொழுது அடி வாங்கினான், எல்லாரும் முதுகுலையும் அடி விழுந்தது. தனியா இருக்கிற பொழுது, விலகி இருக்கிற பொழுது, அல்லையாய் இருக்கிற பொழுது பிட்டு சாப்பிட்டான், அவன் வாயில மட்டும் பிட்டு விழுந்தது. ஏன் சார் கொஞ்சம் மாத்தி பண்ணி இருக்கப்படாதோ? எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற பொழுது பிட்டு சாப்பிட்டா நம்ம வாயில பிட்டு பட்டிருக்குமே, பட்டிருக்கும். நம்ம கடவுளை நினைக்க மாட்டோம். பிட்டு வாயில பட்டு இனிச்சா நேத்தி சாப்பிட்டது போல நினைச்சுக்குவோம், அது இனிக்குதுன்னு நினைப்போம், கடவுளை நினைக்க மாட்டோம். அடி விழுந்ததுன்னா சிவாம்பம், கடவுள் நினைப்பு வரும். அப்ப கடவுள் என்ன பண்றாரு? எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்து அவை அல்லையாய் நிற்கும் எத்தனே.
எல்லா உயிர்களிடத்திலும் கலந்து நின்று தழைக்கச் செய்கிறாய். அந்த உயிர்கள் தவறு இழைக்கிற பொழுது உயிர்களை விட்டு விலகி வேறாயிருக்கிறாய். இது முக்கியமான இடம். நமக்குள்ளே கடவுள் இருப்பார். தப்பு செய்ய போற பொழுது டே தப்பு செய்யாதேம்பார். நம்ம தப்பு செய்யறோம் பாருங்க, அப்ப நம்மளை விட்டு விலகிடுவார். எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்தவை அல்லையாய் நிற்கும். அந்த உயிர்கள் தவறு செய்தால் அல்லையாய் வெளியில வந்துருவானா. பெரிய எத்தன் ஏமாத்துக்காரன் அப்படிங்கிறார் இந்த பாட்டிலே. அத்தனே, அத்தன்னா அப்பா, எந்தையே அண்டர் அண்டமாய் நின்ற ஆதியே, தேவர்களாகவும் அவர்கள் வாழக்கூடிய எத்தனையோ 101 கோடிக்கு மேற்பட்ட அண்டங்களாகவும் நின்ற மூல காரண மூர்த்தியே. ஆதி அவன்தானே, மூல காரண மூர்த்தி சிவபெருமான் தான். அத்தனை அண்டரண்டமாய் நின்ற ஆதியே, யாதும் ஈரில்லா சித்தனே, ஒரு சிறிதும் அழிவற்ற சித்திகளை உடையவனே. சித்திகளை உடையவன் சித்தன், சித்தர்களுக்கு தலைவன் சிவபெருமான். அந்த காலத்திலே எல்லாம் வல்ல சித்தனாக மதுரையில் வந்து காட்சி கொடுத்த பெருமான் சொக்கலிங்க பெருமான். அதனாலதான் முத்தனே முதல்வா முக்கணா முனிவா மொட்டரா மலர்வரி திரைஞ்சி பக்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும் சித்தனேன்னு கூப்பிடுவார் மாணிக்க வாசக பெருந்தகை. இங்கேயும் கூப்பிடுறார், அத்தனே அண்டரண்டமாய் நின்ற ஆதியே யாதும் ஈரில்லா சித்தனே. ஒரு சிறிதும் அழிவற்றவர்கள் சித்தர்கள். சித்திகளை உடைய சித்தனே, பக்தர் சிக்கென பிடித்த செல்வமே, பக்தி வலை போட்டு பக்தர்கள் இறுக பிடித்த செல்வமே சிவபெருமானே. பித்தனே, பித்தன்னா என்ன அர்த்தம்? பைத்தியக்காரன் அர்த்தம். ஏன் தெரியுமா? அடியார்பால் அவர்களை விட அதிகமாக பித்து கொள்பவன் எம்பெருமான். சிவபெருமான் மீது நான் வைத்த பித்து அதிகமா, அவன் என் மீது வைத்த பித்து அதிகமா? நிச்சயமாக அவன் என் மீது வைத்த பித்துத்தான் அதிகம். பெற்ற மனம் பித்து, இந்த பிள்ளை மனம் கல்லு, அதனாலே அவன் பித்தன். அடியார்பால் அவர்களை விட அதிகமாக பித்து கொண்டமையினாலே அவன் பித்தன். எல்லா உயிருமாய்த் தழைத்து பிழைத்து அவை அல்லையாய் நிற்கும் எத்தனே. எல்லா உயிர்களிலும் கலந்து நின்று தழைக்கச் செய்பவன், அந்த உயிர்களில் தவறிழைத்த உயிர்களிலிருந்து வேறாயிருப்பவன். இப்படி உடனாகவும் வேறாகவும் இருக்கக்கூடிய ஏமாத்துக்காரனே. ஏமாத்துக்காரனை என்ன செய்யணும்? இறுக பிடிச்சுக்கணும். எனவே உன்னை சிக்கென பிடித்தேன், நீ தப்பி ஓடாமல் இருக்க வேண்டுமென்று உன்னை இறுக்கமாய் பிடித்து கொண்டு விட்டேன். எங்கே போவாய்? இது எட்டாம் திருப்பாடல்.
அடுத்து 9ஆம் திருப்பாடல் எல்லாரும் சொல்ற பாட்டு. 3 தாய்மார்கள் தண்ணிக்கு போனாங்களாம். அங்க போய் கிணத்துல தண்ணி இறைக்கணும். ஒரு தாய் கிணத்துல தண்ணி இறைக்கிற பொழுது என் பிள்ளைக்கு பசிக்குமேன்னு நினைச்சாளாம். உடனே பால் சுரந்ததாம். அடுத்த தாய் வீட்டுக்கு வந்து குழந்தைய பார்த்தாளாம். பார்த்த உடனே பால் சுரந்ததாம். மூணாவது தாய் குழந்தையை எடுத்து மடியில வைக்க, குழந்தை வாய் வைக்க, அதுக்கப்புறம் பால் சுரந்ததாம். இந்த மூன்றாவது தாய் மூன்றாவது தாய், ரெண்டாவது தாய் ரெண்டாவது தாய், முதல் தாய் முதல் தரமான தாய். பால் குழந்தைக்கு பசிக்குமேன்னு நினைச்ச உடனே பால் சுரந்ததே, அவள் முதல் தரமான தாய். சிவபெருமான் எப்படி தெரியுமா? பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலானந்தமாய தேனினைச் சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உனைத் தொடர்ந்து சிக்கெனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. தாய்ப்பால் உடம்ப வளர்க்கும். சிவபெருமான் தரக்கூடிய அருட்பால் உயிரை இன்புறச் செய்யும். அதனாலதான் தாயினும் சாலப்பரிந்து. இந்த பிறவிக்கு தாய் இவள், எல்லா பிறவிக்கும் தாய் சிவபெருமான். பால் நினைந்தூட்டும் தாயினும் சொல்லத் தெரியாத குழந்தைக்கு பசி வரும் நேரம் என்று நினைத்து நினைத்ததும் பால் ஊட்டக்கூடிய தாயை காட்டிலும் மிகவும் அன்பு கொண்டவன் சிவபெருமான். பாவியேனுடைய எனக்கு ஞானம் ஊட்டினாய், பாவியான என் உடம்பை உருக்கினாய், ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி. உடம்பை உருக்கினாத்தான் ஞான ஒளி பெருகும். உடம்பு குறையணும், உள்ளத்திலே ஞான ஒளி பெருகணும். ஊனினை உருக்கணும், உள்ளொளி பெருக்கணும். நம்ம உள்ளொளிய உருக்கி ஊனை பெருக்கிறோம், மாத்தணும். ஊனினை உருக்கி உடம்பை உருக்கி உள்ளொளி பெருக்கி என் உள்ளத்தில் ஞான ஒளியை பெருகச் செய்து உலப்பிலானந்தமாய, உலப்பிலான கெட்டு போகாது, என்றும் கெடாத பேரின்பமான தேனினைச் சொரிந்து. எம்பெருமானே, பால் மட்டுமா கொடுத்தே, பாலையும் கொடுத்து தேனையும் கொடுக்கிறேன். தேனினைச் சொரிந்து புறம்புறம் தெரிந்த என்னை விட்டு எனக்கு புறம்பாக வெளியில் தெரிந்த செல்வமே. குழந்தை ஓடுற பொழுது தாய் பின்னாலே இங்கிட்டு அங்கிட்டு ஓடுவாள் இல்லையா, அதான் புறம்புறம் திரிவது. என்னை விட்டு எனக்கு புறம்பாக வெளியில் தெரிந்த செல்வமே, வெளியில் திரிந்த செல்வமே, எல்லாம் ஒண்ணுதான். தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உனை தொடர்ந்து நீ எங்க எல்லாம் போறியோ அங்க எல்லாம் உன்னை விடாமல் தொடர்ந்து சிக்கெனப் பிடித்தேன் இறுகப் பற்றி கொண்டேன் எங்களுந்தருளுவதினியே. இந்த குரங்கு குட்டி குரங்க அப்படி இறுக பிடிச்சுக்குமா. கீழே விழுந்தா குட்டி மேலதான் தப்பு. இது குரங்கு நியாயம். பூனை குட்டிய பூனை கவ்விக்குமா, கீழே போட்டா அம்மா பூனைக்குத்தான் குறை குற்றம். சிவபெருமான்கிட்ட எப்படி இருக்கணுமா? இறுக பிடிச்சுக்கணுமா, குரங்கு குட்டி மாதிரி. திருப்பெருந்துறையிலே வெளியிலே நின்று பார்த்தால் கோபுரத்துக்கு முன்னாலே ஒரு குரங்கு வரைந்திருப்பார்கள். என்ன அர்த்தம்? கடவுளை குரங்கு குட்டி மாதிரி விடாமல் பிடித்துக்கொள். அதான் யானுனை தொடர்ந்து சிக்கென பிடிப்பது. பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினைச் சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுனைத் தொடர்ந்து சிக்கெனப் பிடித்தேன் எங்களுந்தருளுவதினியே. மாணிக்க வாசகர் சிவனை பிடித்தாரா? சிவன் மாணிக்க வாசகரை பிடித்தாரா? ரெண்டும் சரிதான். ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் இறுக பற்றி கொண்டு விட்டார்கள். மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை குறுக்கை புராணம்னு ஒன்று பாடினார். குறுக்கை என்பது அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்று. அங்கே ஒரு புராணம் பாடினார். அதில் என்ன தெரியுமா சொன்னார்? மாணிக்க வாசகனே, நீ இறைவனை இறுக பிடித்து கொண்டாய், அதனால்தான் சிவபெருமானே வந்து உன்னுடைய திருவாசகத்தை கேட்டு எழுதி வாங்கினார். உனக்கு ஒரு சௌரியம் என்ன தெரியுமா? சில பேர் நம்ம சொல்ல சொல்ல எழுதுவாங்க. எழுதுகிற பொழுது என்ன கேட்பாங்க தெரியுமா? இன்னொரு தரம் சொல்லு, நான் பாதி தான் எழுதியிருக்கேன், இன்னொரு தரம் சொல்லு அப்படிம்பாங்க. சிவபெருமான் மாணிக்க வாசகராக உன்னிடத்திலே திருவாசகத்தை கேட்ட பொழுது இன்னொரு தரம் சொல்லு அப்படின்னு ஒரு தரம் கூட கேட்கலையா? ஏன்? எழுதுனது அவர்தான், மாணிக்க வாசகருக்குள்ளே இருந்து பாடுறதும் அவர் தானே, அப்புறம் அவருக்கு என்ன சந்தேகம் வரும்? இதை மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை குறுக்க புராணத்தில் பாடுறார். மண்ணு மருட்குறவனாய் குறுந்துறையும் பெருந்துறையில் வதிந்த கோமான் கொன்னு மொழி மலி குதிரை சேவகனாய் மண் சுமக்கும் கூலியாளாய். உனக்காக அவன் எவ்வளவு வேஷம் போட்டான். குதிரை சேவகனா வந்தான், மண் சுமக்கிற கூலியாளா வந்தான். இன்னும் ஒரு தரஞ்சொல் என கேளாமல் சொற்றபடி எழுதுவோனாய். இன்னொரு தரம் சொல்லு அப்படின்னு கேட்காமல் நீ சொன்னபடி எழுதக்கூடியவனாய். துன்னும் வகை நெக்குருகும் வாத ஊரண்ணல். இவர் நெக்குருகி நின்னதுனால சிவபெருமான் அப்படி வந்து வேலை பார்த்தான். துன்னும் வகை நெக்குருகு வாத ஊரண்ணலடி தொழுது வாழ்வாம். இது குறுக்க புராணம் 1862 மகாவித்துவான் பாடியது.
இப்போ 10ஆம் திருப்பாடல். புன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னடுங்கோயிலா புகுந்து என் என்பெலாம் உருக்கி எளியாண்ட ஈசனே மாசிலாமணியே துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கலாம் அறுத்தனல் சோதி இன்பமே உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. இது புன்புலால் யாக்கை, வினையினால வந்தது, வினைக்கு விளைவாவது, இழிவானது, புலால் நாற்றம் வீசக்கூடியது. புன்புலால் யாக்கை புரை புரை கனிய, இந்த யாக்கையிலே மயிர்கால் தோறும் நெகிழ வைத்தாய். இல்லாட்டி இவ்வளவு இன்பம் கிடைக்குமா? பொன்னடுங்கோயிலா புகுந்து, உன்னுடைய பொன்னாலான பெரிய கோயிலாக இந்த அழுக்கு பிடிச்ச உடம்பை ஆக்கி கொண்டாய். என்பலாம் உருக்கி, எலும்பு உருகுமா? என் எலும்பையெல்லாம் உருக வைத்தாய். எலும்பு உருகாதுங்க சாதாரணமா. 2000 வருஷமா எலும்பு கூடு இருக்கிறத பார்க்கிறோம். அந்த எலும்பையும் உருக்குவது திருவாசகம். போன் மெல்டிங் சாங்னு சொல்லுவார் ஜியு போப். என்பலாம் உருக்கி எளியாண்ட ஈசனே மாசிலாமணியே, என் எலும்பையெல்லாம் உருக வைத்து மிக மிக எளியவனாக வந்து என்னை ஆட்கொண்ட முதல்வனே, குற்றமற்ற மாணிக்கமே. மாசிலாமணின்னா குற்றமில்லாத மாணிக்கம். துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கலாம் அறுத்தனல் ஜோதி. துன்பம், பிறப்பு, அதனால இறப்பு, மயக்கம், இதெல்லாம் வினையினால வந்தது. இதை எல்லாத்தையும் சிவபெருமான் அறுத்து விட்டார். அவர் காலடியில விழுந்தா துன்பம் இல்லை, பிறப்பில்லை, இறப்பில்லை, மயக்கம் இல்லை. துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கலாம். தொடக்குன்னா தெரியுமா? வினையின் மூலம் நம்மை தொடர்ந்து வருவது தொடக்கு. தொடக்கலாம் அறுத்தனல் ஜோதி. துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கலாம் அறுத்தனல் ஜோதி. வினையினால தொடர்ந்து வர்றதுக்கு தொடக்குன்னு பேரு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ரெண்டாந்தாரமாக பரவநாச்சியாரை விட்டுட்டு சங்கிலி நாச்சியாரை கல்யாணம் பண்ணிக்க போற பொழுது கனவிலே சிவபெருமான் சங்கிலி நாச்சியார் கனவிலே போறார். சுந்தரமூர்த்தி சுவாமியை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றார். அவ என்ன தெரியுமா சொல்றா? சரி பண்ணிக்கிறேன், அவருக்கு திருவாரூர்ல ஒரு தொடக்கு இருக்காமல்லங்கிறார். தொடக்குன்னா என்ன அர்த்தம்? தொடர்வது, வினையினாலே தொடர்வது. பரவநாச்சியாரை அப்படி காட்டுகிறார். இங்கே மாணிக்க வாசக சுவாமி துன்பம், பிறப்பு, இறப்பு, மயக்கு இதெல்லாம் தொடக்குங்கிறார். துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கலாம் அறுத்தனல் ஜோதி இன்பமே. இந்த தொடக்கு அற்று போனா இன்பம் தானே கிடைக்கும். நீர் அரித்து நீர் வந்து அரித்து அறுக்கும், நெருப்பு எரித்து அறுக்கும்.
நெருப்புல எதுவும் மிஞ்சாது. அதனாலதான் தொடக்கலாம் அறுத்தனல் ஜோதியின்னார். தண்ணியில போட்டா கூட ஏதாச்சும் மிஞ்சும், நெருப்பு அவ்வளதையும் எரிச்சு விடும். தொடக்கலாம் அறுத்தனல் ஜோதி இன்பமே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்களெந்தருளுவதினியே என் இன்பமே உன்னை இறுக்கமாக பற்றி கொண்டேன் என்னை விட்டு எங்கே செல்வாய் என்னப்பனே. மாணிக்க வாசகரை விட்டு சிவபெருமான் எங்கேயும் போக மாட்டார். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு அன்பு, இப்படிப்பட்ட ஒரு தமிழ் அவருக்கு எங்கேயும் கிடைக்காது. இவர் இறுக பிடித்தாரோ இல்லையோ, இவரை விட அதிகமாக இவரை இறுக்கமாக பிடித்து கொண்டவன் தில்லையம்பலவன். அது தில்லையம்பெருமானுக்கும் பெருமை, மாணிக்க வாசகருக்கும் பெருமை.